நவராத்திரி விழாவை முன்னிட்டு காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் கொலு தர்பார் காட்சியானது தொடங்கியுள்ளது. திருவாடுதுறை ஆதீனம் இளைய தம்பிரான் அவர்கள் இந்த கொலு தர்பார் காட்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்கள். இதில் சிவனடியார் திருக்கூட்டு அறக்கட்டளை சார்பில் இந்த கொலு தர்பாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மிகவும் பிரம்மாண்டமான கொலு தர்பார் காட்சியானது இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த காட்சியை நாம் நேரடியாக கொலு மண்டபத்திற்குள் சென்று பார்க்கவிருக்கின்றோம். இளைய தம்பிரான் அவர்கள் ஆசி வழங்குகின்றார். காரைக்கால் பக்திக்கு மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. சிவனடியார் திருக்கூட்டு அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கொலு மண்டபத்தில் நாம் உள்ள நுழைஞ்சோடனே திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் பெருமான் இங்கு அவ்வளவு ஒரு அழகாக கொலு பொம்மையாக இங்கு காட்சி தருகின்றார். அர்த்தநாரீஸ்வரர் ஒரு பக்கம் அம்பாளாகவும் ஒரு பக்கம் சிவனாகவும் காட்சி தரக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரருடைய அந்த திருக்காட்சியை தான் நாம் இப்பொழுது கொலு மண்டபத்தில் முதலாக பார்க்கின்றோம். அடுத்ததாக நரியை பரியாக்கிய சிவபெருமானுடைய அந்த திருவிளையாடற் புராணம், சொக்கநாத பெருமான் மாணிக்க வாசகர் கொண்டு வந்த அந்த பொற்காசுகளை எல்லாம் சிவபெருமானுடைய ஆலய திருப்பணிக்காக செலவிட்ட போது கோபித்து கொண்ட மன்னர் மாணிக்க வாசகரை சிறையில் அடைக்க, சிறையிலிருந்த மாணிக்க வாசக பெருமானை மீட்பதற்காக காட்டில் உள்ள நரிகளையெல்லாம் பரிகளாக்கி சிவபெருமான் பூதகணங்களை அதற்கு வந்து தலைவனாக்கி மதுரையம்பதிக்கு அழைத்து செல்கின்ற அந்த நிகழ்வை அவ்வளோ ஒரு தத்ரூபமாக கொலுவாக இங்கு வடிவமைத்திருக்கின்றனர். 108 வைணவ ஸ்தலங்களிலே பிரசித்தி பெற்ற ஸ்தலம். மூலவர் வேங்கடகிருஷ்ணர், உற்சவர் பார்த்தசாரதி பெருமாள். சென்னைக்கு அருகாமையில் உள்ள திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள இந்த பார்த்தசாரதி பெருமாளை காரைக்காலுக்கே அழைத்து வந்திருக்கின்றனர் சிவனடியார் திருக்கூட்டு அறக்கட்டளையினர் என்று கூட சொல்லலாம். இங்கு உள்ள பார்த்தசாரதி பெருமாள் மீசையுடன் காணப்படுகின்றார். ஏனென்று சொன்னால் மகாபாரத போரிலே அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்த காரணத்தால் இவர் மீசையுடன் சாரதியாக இங்கு காட்சி தருகின்றார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்களுக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று பாடிய அபிராமி பட்டருடைய அந்த அபிராமி அந்தாதி பாடக்கூடிய நிகழ்வினை தத்ரூபமாக இங்கு காட்சிப்படுத்தியிருக்கின்றனர். திருக்கடையூர் அபிராமி அம்மன் ஆலயத்தை இங்கு காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் இந்த சிவனடியார் திருக்கூட்டு அறக்கட்டளையினர் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அபிராமி அம்மன் இங்கு காட்சி தருகின்றார், அமிர்தகடேஸ்வரர் இங்கு காட்சி தருகின்றார். மார்க்கண்டேயருக்கு சம்ஹாரமூர்த்தியாக எழுந்தருளிய சிவபெருமான் இங்கு தத்ரூபமாக பூதகணங்களுடன் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள விதமானது சிவனடியாருடைய அந்த திருக்கூட்டு அறக்கட்டளையினுடைய அந்த எவ்வாறெல்லாம் இதை யோசித்து எவ்வாறெல்லாம் இதை அழகுற செய்ய வேண்டும் என அந்த திருக்கூட்டு முயற்சியினால் செய்யப்பட்டுள்ள இந்த கொலு தர்பாரிலே இந்த பூதகணங்களானது நிற்கின்றன. அடுத்ததாக சிவபாத இருதயர் உலக நன்மை வேண்டி யாகம் நடத்துவதற்காக தன்னுடைய மகனான திருஞான சம்பந்தரிடம் வேண்டி நிற்கின்றார். படமில்லாத திருஞான சம்பந்தர் உலாக்கிளி திருப்பதிகம் பாடி 1000 பொற்காசுகளை பெற்றுக் கொடுத்தார். அப்படி 1000 பொற்காசுகளை பெற்றுக் கொடுத்த பொற்கிளியானது இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிவயோகியராக நந்திகேஸ்வரர் பெருமான் உபதேசிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் இங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றார். புன்னைநல்லூர் மாரியம்மனை பார்த்ததுமே THANJAI venkat ஆகிய நான் மிகவும் ஆனந்தமும் பக்தி பரவசமும் எனக்குள் அளப்பரியாத ஒரு மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. சிவனடியார் திருக்கூட்டு அறக்கட்டளைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மனை தத்ரூபமாக காரைக்காலுக்கு கொண்டு வந்திருக்கின்றனர். தஞ்சை மாவட்டத்தினுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இந்த அம்பாள் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். திருவாடுதுறையில் உள்ள அனைத்திலிருந்த நாயகர் இங்கு அவ்வளவு ஒரு அழகாக காட்சி தருகின்றார். அம்பாளை தன்னுடன் அணைத்து வைத்திருக்கின்ற அந்த தத்ரூபமான ஒரு காட்சியானது இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கொலு காட்சியானது 9 நாட்கள் நடைபெறுகின்றது. கைலாசநாத சுவாமி திருக்கோவில் காரைக்கால் சிவனடியார் திருக்கூட்டு அறக்கட்டளை சார்பில் வைக்கப்பட்டுள்ள இந்த கொலு காட்சியை எல்லோரும் கண்டுகளித்து ஆனந்தமும் பேரானந்தமும் பெற்று வாழ்வில் அத்துணை பேருடைய வாழ்வும் வசந்தமானதாகவும் இனிமையானதாகவும் இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி THANJAI venkat YouTube சேனலானது இந்த கொலு தர்பார் காட்சியை உங்களுக்கு வழங்கியதில் பெருமையும் பேரானந்தமும் அடைகின்றோம்.
கந்தனுக்கு ஜெயமங்களம், நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம், நித்ய சுபமங்களம், நித்ய சுபமங்களம், நித்ய சுபமங்களம்.